பிரான்சில் மீண்டும் கொவிட் தொற்று வேகமாக பரவ ஆரம்பித்துள்ளதாக சுகாதார வல்லுநர்களும் மருத்துவர்களும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இலையுதிர் காலத்தில் காய்ச்சல் மற்றும் கொவிட் தடுப்பூசிகளை ஒரே நேரத்தில் வழங்குவது வழக்கமாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிலைமைகள் மாறியுள்ளன. தற்போது சார்ஸ் சிஓவி டூ பரவல் அதிகரித்துள்ள நிலையில் இன்ஃபுளுவன்சா வைரஸ் இன்னும் பரவ தொடங்கவில்லை. இதனால் கொவிட் தடுப்பூசி பிரச்சாரத்தை அக்டோபர் பதினான்கு அன்று தொடங்கும் திட்டத்திலிருந்து முன்னோக்கி கொண்டுவர வேண்டுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. வல்லுநர்களும் மருத்துவர்களும் இதற்கு ஆம் எனவும் முன்னோக்கி கொண்டுவர வேண்டும் எனவும் ஒருமனதாக பதிலளித்துள்ளனர். தடுப்பூசி உச்சநிலைக்கு முன் வழங்கப்பட வேண்டும், இல்லையெனில் மருந்தின் செயற்பாடு குறைவாக இருக்கும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தடுப்பூசிகள் குறுகிய கால நோய் எதிர்ப்பு மறுமொழியை ஏற்படுத்தும் என்பதால் தொற்று நோய் உச்சநிலை எட்டிய பிறகு தடுப்பூசி கொடுப்பது பயனற்றது என்பதையும் வல்லுநர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பொது சுகாதார பிரான்ஸ் வெளியிட்ட தரவுகள் செப்டம்பர் பதினேழாம் திகதியன்று கோவிட் பரவல் தீவிரமடைந்துள்ளதாக காட்டுகின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு சுகாதார அமைச்சகம் செப்டம்பர் இறுதியில் பரவல் அதிகரித்தால் தடுப்பூசி பிரச்சாரம் அக்டோபர் இரண்டாம் திகதி தொடங்கலாம் என முன்வந்துள்ளது. மருந்தகங்கள் மற்றும் மருத்துவர் அலுவலகங்களுக்கு சரியான நேரத்தில் தடுப்பூசி அளவுகளை விநியோகிப்பது கடினமாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.